Renu, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன?
ப்ளே பண்ணிட்டியா?
ம்
சொல்லிட்டு ப்ளே பண்ணல, எனக்கு தெரியல நீ ப்ளே பண்ணது.
அதுதான் வர்கீஸ்
இங்க பாரு, கொத்தமல்லி இலைகளை தூவி கொண்டிருக்கிறேன்.
பார்த்து கொண்டிருக்குது.
ஏன்
நிதானம் பாருன்னு
நான் சொன்னது குழம்பு சொன்னேன்ல, ஏன் நீ வேற?
எல்லா தலையும் பிச்சு பிச்சு உள்ள போட்டிருக்கிற, என்ன தலை இது?
ஏய், இது கொத்தமல்லி இலைகள். இது இது இருக்கிற மணம் தான் வெளியே வரும். ஐயோ,
அப்ப நீ செய்யறது வராதா?
இது ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது கொத்தமல்லி இலை போட்டா.
ஃப்ளேவர்.
ஆமா, நீ கம்முனு
சரி திக்குது வேற நேர
வேற என்ன,
கிளறி கொண்டு இருக்கவும். ம்
எப்பவுமே நம்ம வீட்டுல விதவிதமா இருந்துட்டா ஆச்சரியம்டா. எப்பவும் போலதான் வா.
இப்பவும் போல இது சிக்கன், அது வந்து இது சிக்கன், அது மட்டன்.
மட்டன், இது மட்டன் குழம்பு, அப்புறம் வந்து இது சிக்கன் வறுவல்.
ம்
எப்படி தூவியாச்சு கொத்தமல்லி இலைகளை.
சூப்பர். ம்
நீ இறக்க வேண்டியதுதான், இறக்கி விட்டு சாப்பிட வேண்டியதுதான்.
ம்
ஆமாங்க, எங்க வீட்டுல வந்து இன்னைக்கு இதுதாங்க. எங்க வீட்டுல ஐயோ புரட்டாசி மாசம்ல, கடவுளே எனக்கு தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க, புரட்டாசி விரதம்ங்கிறீங்களா, என் மேல கோச்சுக்காதீங்க. நாங்க எப்பவுமே விரதம் இருக்க மாட்டோங்க. ஏமாமா?
உங்களை பார்க்க வச்சு சாப்பிட்றதா எங்களுக்கு ஒரு ஆனந்தம்.
அட பாவி, அப்படி சொல்லாதல பாவங்கள. அது நம்மளா இருக்கிறீங்க கூட இருந்துக்குவாங்க, அந்த சின்ன சின்ன பசங்களாம் என்ன பண்ணு, ஐயோ போ
அதுக்கோசரமே ஸ்பெஷலாக காட்டுறேங்க. அவியலுக்கோசரம், பேபிஸ்க்கோசரம்.
அவ்வளோதாங்க. சிக்கன் கிரே சிக்கன், ஐயோ வளருது என்னமாமா, சிக்கன் வறுவல், அப்புறம் வந்து மட்டன் குழம்புங்க.
சிக்கன்
அவ்வளோதாங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, இன்னைக்கு நாள் எப்படி போச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, சரிங்களா?
புரட்டாசி ஞாய் புரட்டாசி ஞாயிற்றுக்கிழமை நாளுமா நான்வெஜ் சாப்பிட்டா தான் அமாவாசையே போகுது.
அதான் அமாவாசை. எனக்கு அமாவாசைன்னு கமெண்ட்ல சொல்லித்தானே தெரியும் அமாவாசை அப்படின்னு. எனக்கு அமாவாசைன்னு தெரியல, புரட்டாசின்னு தெரியல, ஒன்றும் தெரியல. அதான் விரதம் நல்லா பக்தியா இருப்பாங்க புரட்டாசி மாசம், எது சாப்பிடாம.
நாமளும் விரதமாக தானே இருக்கிறோம்.
ஆமா ஆமா, விரதம் தான் அதெல்லாம். சரிங்க, ஓகே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்ங்க.
பாய்.
வாங்க சாப்பிட போகலாம்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பவின் பாய் சொல்லு.
வாங்க சாப்பிட. பாய்.
பாய் அப்படிங்காத.